ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா, வெயிட் லாஸ்க்கான ஒரு சூப்பரான ட்ரிங்க் தாங்க. இந்த ட்ரிங்கை நீங்கள் டீ காஃபிக்கு பதிலாக குடிக்கும்போது இதோட ரிசல்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த ட்ரிங்கை நீங்கள் சூடாக குடிக்கும்போது நமக்கு டீ குடிக்கிற ஃபீலிங் இருக்கும். அதாவது லெமன் டீ குடிக்கிற அந்த ஃபீல் வரும். இதுவே ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் சில்லாக குடிக்கும்போது சர்பத் குடிக்கிற மாதிரியே இருக்குங்க. இந்த ட்ரிங்கை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத வாங்க பார்த்துடலாம். இதுக்கு முக்கியமானது செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ ஒரு 5-6 பூ இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு ஏலக்காய், அது டேஸ்ட்டுக்காக. அடுத்து லெமன், அது கூடவே கொஞ்சம் தேன். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணி நல்லா கொதிக்கிற வரையிலும் வெயிட் பண்ணுங்கள். கொதி வந்த பிறகு நாம் வச்சுருக்க அந்த செம்பருத்தி பூவை அந்த தண்ணியில் போடணும். அப்படி போடும்போது என்ன ஆகும்னா, அந்த பூவில் உள்ள கலர் ஃபுல்லாகவே அந்த தண்ணியில் இறங்கி நமக்கு ஒரு டார்க் ரெட் கலர் கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். பூவில் உள்ள எசன்ஸ் ஃபுல்லாகவே அந்த தண்ணியில் இறங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருங்க. தண்ணி கொதிக்கும் போதே நம்ம ஒரு ஏலக்காவை அதில் தட்டி போட்டாலும் சரி, இல்லை முழுசாக போட்டாலும் சரி, 2 டம்ளர் தண்ணிக்கு ஒரு ஏலக்காய் போதுங்க. நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா அதோட ஃப்ளேவர் வந்து நமக்கு குடிக்க முடியாமல் ஆகிடும். அதுக்காக தான். அடுத்து இதை ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணின பிறகு அரை லெமன் புழிஞ்சு விடுங்க. புளிப்பு உங்களுக்கு தேவைன்னா அதுக்கு தகுந்தாப்புல புழிஞ்சு விட்டுக்கலாம். கூடவே தேன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு லெமனாக இருந்தாலும் சரி, இல்லை ஹனியாக இருந்தாலும் சரி, உங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க இந்த weight loss drink. Tea coffee avoid பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக இந்த ட்ரிங்கை குடிக்கும்போது கண்டிப்பாக 1 வீக்கில் 2 kgs வந்து ரெடியூஸ் ஆகுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you to all.